தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ரிஷபம் ராசிபலன் பிப்ரவரி 28, 2025. இன்று ரிஷப ராசிக்காரர்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கக்கூடும். சகோதரர் தொடர்பான பிரச்சனைகள் குறைந்து நிம்மதி ஏற்படும். உங்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் மீண்டும் சந்திக்க வாய்ப்பு உள்ளது. பாதியில் நிற்கும் வேலைகளை செய்து முடிக்கலாம். திடீர் பணவரவுகளால் உங்களின் பொருளாதார நிலைமை மேம்படும். எந்த ஒரு விஷயத்திலும் அவசர முடிவுகளை எடுக்காமல் யோசித்து செயல்படுவது சிறந்தது. பணியாளர்களை ஒரு சில நேரங்களில் கட்டுப்படுத்தி வேலை வாங்க வேண்டிய நிலை ஏற்படும். பணவரவு திருப்தியை அளிக்கும். அனைவரிடமும் ஆதரவு கிடைக்கும் நாள். 1. சகோதரரால் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும். குடும்பத்தினருடன், குறிப்பாக சகோதரர், சகோதரி போன்றவர்களுடன் ஏற்பட்ட மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் இன்று குறையலாம். நீண்ட நாட்களாக பேசாமல் இருந்தவர்கள் மீண்டும் உறவின் மிக்க அணுகுமுறையை காணலாம். இது குடும்பத்தில் அமைதியை உருவாக்கும். 2. வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தவர்களின் சந்திப்புகள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த நண்பர்கள், வழிகாட்டிகள், பெரியவர்கள் இன்று உங்களை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. அவர்களிடம் இருந்து புதிய ஆலோசனைகள் கிடைக்கலாம். உங்கள் முன்னேற்றத்துக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல சந்திப்பு நடக்கலாம். 3. பாதியில் நின்ற பணிகளை செய்து முடிப்பீர்கள். நீண்ட நாட்களாக முடியாமல் இருந்த ஒரு வேலை இன்று முடிந்துவிடும். இது வேலை தொடர்பானதாகவோ, குடும்ப விஷயமாகவோ, சட்ட ரீதியான பிரச்சனையாகவோ இருக்கலாம். இதை முடிக்க நீங்கள் எடுத்த முயற்சி பலிக்க வாய்ப்பு அதிகம். 4. திடீர் வரவுகளால் கையிருப்புகள் மேம்படும். இன்று உங்களுக்கு எதிர்பாராத ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இது பழைய நிலுவைத் தொகையாகவோ, எதிலாவது முதலீடு செய்திருந்தால் அதன் லாபமாகவோ, சம்பள உயர்வாகவோ இருக்கலாம். இந்த வரவு உங்களுக்கு நிதியில் சிறிய அளவிலாவது நிம்மதி தரும். 5. அவசர முடிவுகளை தவிர்க்கவும். இன்று எந்த ஒரு முடிவையும் விரைவாக எடுக்காமல் நிதானமாக யோசித்து எடுப்பது நல்லது. தொழில், பணியிடம், முதலீடு, சொத்து வாங்குவது போன்ற விஷயங்களில் எந்த முடிவும் இப்போது எடுத்துவிட வேண்டாம். ஆழமாக யோசித்து எடுப்பதே சிறந்தது. 6. பணியாளர்களை தட்டிக் கொடுத்து வேலை வாங்கவும். நீங்கள் தொழிலில் இருக்கிறீர்களா? உத்தியோகத்தில் மேலதிக பொறுப்பு வகிக்கிறீர்களா? இன்று பணியாளர்களிடம் அடக்கமாக இருந்தால் சிலர் உங்கள் தன்மையை தவறாக பயன்படுத்தலாம். வேலை வாங்க தேவையான கட்டுப்பாடு, கட்டளைகளை நீங்கள் காட்ட வேண்டும். 7. பணவரவு திருப்தியை அளிக்கும். இன்று உங்கள் வருமானம் உங்களை திருப்தி செய்யக்கூடும். எவ்வளவு வருமானம் கிடைத்தாலும் அதை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். செலவுகளை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
பணம் தொடர்பான முடிவுகளை எடுக்கும் முன் யோசிக்க வேண்டும். 8. ஆதரவு கிடைக்கும் நாள். இன்று நீங்கள் எதை முயற்சித்தாலும் அதற்கான ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தினர், நண்பர்கள், வேலைக்காரர்கள், தொழில் நட்புகள், பெரியவர்கள் என பலரும் உங்களை ஆதரிப்பார்கள். நீங்கள் எந்த முயற்சியையும் உற்சாகத்துடன் செய்யலாம். இன்று செய்ய வேண்டியவை: பழைய உறவுகளை புதுப்பிக்கவும். சந்திக்கும் வாய்ப்புகள் வரும் பெரியவர்களின் ஆலோசனையை கேட்கவும். முடிக்காமல் இருக்கும் வேலைகளை இன்று செய்து முடிக்கவும். உங்கள் வருமானத்தை திட்டமிட்டு பயன்படுத்தவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: பணியாளர்களிடம் மிகுந்த சலுகை கொடுக்க வேண்டாம். எந்தவொரு முக்கிய முடிவுகளையும் அவசரமாக எடுக்க வேண்டாம். செலவுகளை கட்டுப்படுத்தாமல் வீண் பண விரயம் செய்ய வேண்டாம்.